இந்து முன்னணியினர், பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் எல்லாரும் திருப்பரங்குன்றம் மலையில் தீபேத்துறதுக்காக கூடியிருந்தோம். அப்போது காவல்துறையினர் படியேற விடாமல் தடுத்து தள்ளு, அதனால சில தள்ளுமுள்ளல் ஏற்பட்டது. ஏன்னா அதன் காரணமாக இப்போ சில பேர்களை இங்கே அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அராஜக நடக்க நடவடிக்கையாக காலையில் அதிகாலையில் மூணு மணிலேருந்து இப்போ வரைக்கும் பன்னெண்டு பேரை கொண்டு வந்திருக்காங்க. அத்துமீறி சில பேரை வந்து வீட்டுக்குள்ளே உள்ளே புகுந்து இந்த இந்த பொண்ணோட அப்பா பேர் முத்துமுருகன், இவங்க வந்து வழக்கறிஞர், இவங்கெல்லாம் தள்ளி விட்டுட்டு அத்துமீறி உள்ளே போய் இழுத்துட்டு வந்திருக்காங்க. இதனுடைய இதனுடைய திமுகவுடைய அரசனுடைய போக்கு எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கிறத நீங்களே பார்த்து வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். இதுக்கு ஒரு முடிவு தெரியணும்.
இப்ப என்ன சொல்றாங்க? உள்ள போறீங்களா, பாத்தீங்களா, என்ன சொல்றாங்க?
உள்ள போ உள்ள அளவு உள்ள அளவு உள்ள யாரையுமே அலோவ் பண்ணலை. இது ஹியூமன் ரைட்ஸ்க்கு எதிரானது. வழக்கறிஞரையாவது பார்க்க அலோவ் பண்ணணும். இல்லைன்னா பேரண்ட்ஸு, அவங்க சொந்த பந்தம், பிளட் ரிலேஷன் அவங்களே பார்க்க அலோவ் பண்ணணும். யாரையுமே அலோவ் பண்ணலை. இது எந்த மாதிரியான போக்குன்னு தெரியல. இவங்க யாரும் நொட்டோரியஸ் கிடையாது, யாரும் அக்யூஸ் கிடையாது. பூரா இந்து முன்னணியினர், பாஜக சேர்ந்தவங்க, பூரா பொது பொதுவான ஒரு விஷயத்துக்காக போராடுறாங்க. யாரும் சொந்த விஷயத்துக்காக போராடல. இந்த மாதிரி போக்கு எது எதில் போய் முடிய போகுதுன்றது தெரியல. அது நீங்கள் தான் வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்.
என்னென்ன பிரிவுல வழக்கு பதிவு போட்டிருக்காங்க?
எட்டு பிரிவின் கீழே எட்டு பிரிவின் கீழே வழக்கு போட்டிருக்கு.
அது எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க
இதுல பொது சொத்தை சேதப்படுத்தின மாதிரி சொல்றாங்க. எங்க பொது சொத்தை சேதப்படுத்தினு தெரியல. எட்டு பிரிவின் கீழே வழக்கு போட்டிருக்கு. ஆமா,
என்ன சொல்றாங்க? கேட்டதுக்கு என்ன சொல்றாங்க போலீசார் வந்து?
இல்ல அரெஸ்ட் பண்ணி எந்த ஒரு தகவலும் சொல்ல மாட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் கொண்டு போறோம், நீங்க அங்க பேசிக்கிங்க அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிடறாங்க.
பன்னெண்டு பேர் யாராவது பேர் சொன்னாங்க?
சொல்ல மாட்டேன்றாங்க சார்.
சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த பொண்ணோட தகப்பனார் பேர் மட்டும் தான் தெரியும், முத்துமுருகன். மற்ற எந்த தகவலும் சொல்ல மாட்டாங்க. மேல இருந்து தகவல் வரட்டும், மேல இருந்து தகவல் வரட்டும், இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
யாரையும் பார்க்க விட மாட்டாங்க.
இன்டிமேஷன் கொடுத்துருவோம், இன்டிமேஷன் கொடுத்துருவோம் தான் சொல்றாங்க.
யாரையும் பார்க்க விட மாட்டாங்க. வழக்கறிஞர் பிரிவு மா மாவட்ட தலைவர் என்னையாவது பார்க்க அலோவ் பண்ணுங்கன்ற, என்னையும் பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்க. இதான் இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இது சொல்லுப்பா.
இல்ல அவங்களுக்கு.
என்ன நடந்துச்சு?
நேத்து நைட்.